சிலப்பதிகாரத்தில் மதுரை எதிரே எரிக்கிற காட்சின்னு ஒரு இடத்துல கூட கண்ணகி அவர்கள் வந்து சொல்லுகிற செய்தி, ஆதரவற்றோர், பசுக்கள், குழந்தைகள் இவர்களை விட்டு மீதம் இருக்கிற இடத்துல பற்றி எரிக்க அப்படின்னு தீக்கு கட்டளையிடுறாங்க கண்ணகி. அவ்வளோ பெரிய மரபு நாம். மனிதாபிமானம், ஆதரவற்ற மக்கள், குழந்தைகள், பசுக்கள் இவர்களெல்லாம் நீங்கி மீதம் என் உடலுக்கு காவல் வரக்கூடிய ஏட்டையா சொல்றாரு. ஏட்டையா உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். முன்னாடி ஆவணத்தில், நான் இறக்கிறதுக்கு முன்னாடி எழுதின ஆவணத்தில், நாளை என்னுடைய உடலை பாதுகாக்கக்கூடிய, என்னுடைய உடலுக்கு காவலாக இருக்கக்கூடிய ஏட்டையா உங்களுக்கு என்னுடைய நன்றி. காரணம், ஒரு தூய தமிழ் சொல்லை நீங்கள் வந்து தொடர்ந்து அதை பராமரித்துட்டு வரீங்க அந்த தமிழ் சொல்லை, அதற்காக உங்களுக்கு ஒரு நன்றி. ஏன்னா எழுதுறாங்க எழுத்துக்களை முதல் தகவல் வரைக்கும் தமிழ் எழுதுவாங்க பாருங்களேன், அந்த தமிழுக்கெல்லாம் அடிமைங்கிறார். அப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரையும் சொல்கிறாரு. இந்த மருத்துவர் சொல்கிறாரு, நீங்கள்லாம் வந்து கொஞ்சமாவது தமிழ் பேசுங்க, இன உணர்வோடு வாழுங்க, எவ்வளோ வாழ்க்கை முடியுங்க. அப்போ இந்த மரணம் சாதாரண படிப்பு எளிய எந்த படிப்பு இல்லாதவர் நம்முடைய என் தமிழை என் கண்களை வந்து யாரையும் ஒருத்தருக்கு எடுத்து வைங்க, அந்த கண்களால் நான் தமிழ் இனத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறவர் ஜெகனும் குட்டிமணி 3 பேருங்க. அதனால தான் இவர்கள் மூவருடைய கண்களும் வந்து புட்ஸ்காலால் மிதிக்கப்பட்டு நசுக்கி கொல்லப்பட்டாங்க. கண்கள் வந்து புட்ஸ்கால் நோண்டி எடுத்துங்க, கண்ணை நோண்டி எடுத்து இது கல் சிற்பமாக வெளியில் இருக்குது.
ம்.
தமிழீழத்தை பார்க்கணும் இந்த கண் மற்ற உருவத்தின் சார்பில் அப்படின்னு சொன்னதை அவங்க வந்து அவமானப்படுத்துகிறான். அந்த காட்சி வச்சு வெளியில் கல்வெட்டாக இருக்குது. நம்முடைய தலைவர் நெடுமாறன் வந்து 4 தமிழீழத்துக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாங்க ஈழ மக்களை சந்திக்கிறதுக்காக. அப்போ 85இல் தலைவர் பிரபாகரன் வீட்டில் அங்கே இடிபாடுகளுக்கு இடையில இருந்த கண்டெடுக்கப்பட்ட பொருட்கள் தலைவர் பிரபாகரன் வீட்டில் ஐயா பழ.
பொருட்கள், இந்த பொருட்கள்.
நெடுமாறன் அவர்கள் கண்டெடுக்கப்பட்டது. அப்போ வந்து அந்த மக்களுடைய துயரை துடைக்கிறதுக்காக ஐயா வந்து அங்கே போயிருந்தாங்க. அங்கே போய் தான் ஈழத்தில் என்ன நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தாங்க. யாரும் போக முடியாமல் இருந்த நேரம், அந்த நேரம் தலைவர் தான் முதல் முதலாக போய் தலைவர் சந்தித்தாங்க. புலிகள் தரப்பில் முதன் முதலாக வீழ்த்தப்பட்ட சிங்கள படையினுடைய ஹெலிகாப்டருடைய உதிரி பாகங்கள் இதெல்லாம்.
ம். ஓ.
அவங்க வந்து ஹெலிகாப்டரை வானில் பறந்து வர ஹெலிகாப்டரை சுட்டு வீழ்த்தியிருக்காங்க.
ம்.
என்னுடைய அந்த வரலாறு 85இல். தமிழீழ வரலாற்றில் குறிப்பாக தமிழர்கள் சந்தித்து ஒரு பெரிய போருங்க, ஒரு வீரம் செறிந்த ஒரு போர். அதே போல் தமிழ்நாடு, தமிழீழம் இந்த இரண்டு நாடுகள்லையும் நமக்கு நாடு ரெண்டுங்க, ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று தமிழீழம், தாயகம், தமிழருடைய தாயகம். இந்த இரண்டு பகுதிகளிலும் மாவீரர்களாக மாறியவருடைய புகைப்படங்கள் இங்கே தொகுக்கப்பட்டிருக்கு. இது மாவீரர் மண்டபம். இதில் வரலாற்றில் தமிழ்நாட்டுக்கு சரிபாதியாகவும் தமிழீழத்துக்கு சரிபாதியாகவும் இந்த பகுதியை பிரிக்கப்பட்டிருக்கு. மொழியாலும் வீரம் செறிந்த போராளிகள்.
மேலே வந்து தம்பி சார்லஸ் விமானப்படையில் இருந்தவர், தலைவருடைய மூத்த மகன்.
ம்.
அவருடைய அந்த கடைசி பொருளை வீட்டுக்கு ஒருவர் போகணுங்கிற அந்த அடிப்படையில் தலைவராக அவரே பணிக்கப்பட்டு விமானப்படையில் வந்து இணைந்து வீரமரணம் அடைந்தார்.
ம்.
எல்லா மக்களும் 3 லட்சம் மக்கள் முள்ளிவாய்க்காலில் இடம்பெயர்ந்த பொழுது அவர்களுடைய அம்மா அப்பா 2 பேரும் மக்களோட தான் போனாங்க. பிறகு கைது செய்யப்பட்டாங்க. அதில் அம்மா வந்து தனிமையாக சிறையில் நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையிலும் இறந்து போனாங்க. அவர் தம்பி நம்ம பார்த்துருப்பீங்க.
ம். பாலாஜி.
அந்த இப்போ ஒரு 4 6 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த புகைப்படத்தில் தம்பி அப்பாவையும் அந்த முகம் காட்டுறாங்க.
ஆ.
ஏதோ ஒரு அவருக்கு தெரிஞ்ச ஒரு முகம் அவர் காட்டி கொடுக்குது. ஒரு அன்போட வாஞ்சியோடு பார்க்குறாரு. ஆனால் அதன் பிறகு தான் மொழிவாழி மாநிலம் பிரிக்கப்படும் பொழுது தமிழ்நாட்டுடைய எல்லையோர பகுதிகள் பல்வேறு காரணங்களால் நமக்கு சுருக்கப்பட்டது. அப்படி தமிழர்கள் இழந்த நிலப்பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட மண்.
கச்சத்தீவு மண்ணு.
ஆமாம், கச்சத்தீவு இதுவரைக்கும் இன்னும் அதிகாரப்பூர்வமாக இலங்கைக்கானது கிடையாது.
ம்.
இந்திய அரசாங்கமும் இலங்கை அரசாங்கமும் ஒரு கடித போக்குவரத்து தான் பயன்படுத்திக்கிட்டாங்க.
கொல்லங்கோடு. ம்.
இந்திய நாடாளுமன்றம் இது வரைக்கும் அங்கீகரிக்கல. அப்படி ஒரு சிக்கலான நிலை அது. இது வந்து நெய்யாற்றங்கரை கேரளாவில் நம்ம செங்கோட்டை கண்ணகி கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா 40 மீட்டருக்கு நம்ம இடம் இருக்கு. கண்ணகி கோயில் அமைஞ்சிருக்கிற இடம் நம்மளுது.
ம்.
ஆனால் எல்லை வந்து கேரளாவில் இருக்குது. இந்த வரலாறு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. அதே மாதிரி வேங்கடம் திருப்பதி, நம்முடைய வட தென்குமரி ஆயிடை தென்குமரி வடவேங்கடம் ஆயிடை தமிழ் ஊரும் நல்லொழுகும் அப்படி வந்து தொல்காப்பியம் சொல்கிற வரி.
ம்.
அப்போ தென்குமரி தான் வடவேங்கடம் நம்முடைய வடக்கு எல்லையாக இருந்தது. ஆனால் சமீபத்தில் 56 மொழிவழி மாநிலம் பிரிக்கும் பொழுது அது ஆந்திராவுக்கு இணைக்கப்பட்டது. ஆனாலும் நம்மளுடைய மண் அப்படிங்கிறதுக்காக எல்லா பக்கத்தையும் இருந்த மாவீரர்கள் வரலாற்று இந்திய சுதந்திர போராட்டத்துக்காக இருந்த புலித்தேவர், ராணி வேலுநாச்சியார், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆக முதன் முதலாக இராணுவத்தை எதிர்த்து முழுமையாக கள போராளியாக இருந்தவர் இவங்க ரெண்டு பேரும் வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் மன்னர் சேதுபதி, ராமநாதபுரம் மன்னர்.
ம். ஆ.
இவர் தான் நம்முடைய இவருக்கு ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் தான் விவேகானந்தர் வந்து வெளிநாட்டு சிகாகோ நாட்டுக்கு போகிறதுக்கு காரணமாக இருந்தவங்க.
ம்.
ஒவ்வொன்றும் ஒரு பெரிய வரலாறு வருது. இந்த வரலாறுகளே வந்து தனியாக நூல் நூலாக வந்துடும். மருது சகோதரர்கள் காளியார் துறையில் கட்டினாங்க மருது சகோதரர்கள். இவர் நலமுத்து
ம்.
இது எல்லாமே வந்து
அது தமிழ்நாட்டில் இருக்கிற வரலாற்று ரீதியாக இருக்கக்கூடிய மாவீரர்கள்.
ஆ.
இது தமிழ்நாடு. அந்த பகுதிக்கு போனால் தமிழ் நம்முடைய சுந்தரலிங்கம் ஐயா, மாவீரன் சுந்தரலிங்கம் அவர்கள்.
ம். ம்.
இவர் வந்து இவரையும் கடுமையாக வெள்ளைக்காரர்கள் வந்து அதாவது கட்டபொம்மனுக்கு அவரை வந்து அவரை எப்படியே கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு காட்டி கொடுக்க சொல்கிற அந்த நேரத்தில் வந்து இவரில் இல்லாமல் வீரமார்க்க முடியும். அவருக்கு முன்னதாக வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த படையை வழிநடத்துறாரு.
ம்.
அப்படியால் அந்த செய்தி பூராமே இப்போ வந்து
நல்லது.
சத்யானந்த சின்னமலை பிரிவி ஒரு விருப்பாட்சி கோபால் நாயக்கர் அவருடைய எல்லாமே அவர்களுக்காக வந்தவங்க.
ம்.
மலேசிய கணபதி இவர் தான் அதாவது ஜெய்ஹிந்துங்கிற முழக்கத்தை ஏற்படுத்தினவர்.
செண்பகம்.
எம்டன் கப்பலில் வந்து சென்னை கோட்டையில் வந்து குண்டு போடுறதுக்காக வந்தவர் ஜெர்மன் சார்பில். அங்கேருந்து போர்க்கப்பல் வந்து செண்பகராமன் வந்து குண்டு போட வந்தார். ஜெய்ஹிந்துங்கிற முழக்கத்தை ஏற்படுத்தியவர் வந்து செண்பகராமன். இவர் வந்து ஹிட்லரையே சந்திச்சிருக்கார்.
ம்.
அவர்கிட்ட போயிட்டு இந்திய நம்முடைய வீரமன்னன் சொல்லி அவர் வந்து சந்திச்சிருந்தார். ஜெர்மானிய கப்பல் எம்டன் கப்பல் 1914 செப்டம்பர் 22 தலைமை தாங்கி வந்தார்.
ம். அதான்.
மலேசியாவில் இருந்தார். இதே அடிப்படையில் தான் வந்து நம்ம அந்த முறை தமிழ் வரலாறு.
ம்.
அப்போ ஏன்னா தாயகம் நமக்கு இரண்டுங்கிறத நம்ம எல்லாரும் உணரணும். தமிழ்நாடு ஒரு தாயகம், தமிழீழம் இன்னொரு தாயகம் தமிழ் மக்களுக்கு. மீதி எல்லாம் நம்ம மற்ற நாடுகள்லாம் புலம்பெயர்ந்து போகிறது எல்லாமே பல்வேறு காரணங்களால் நம்ம போவோம். அது போன்றது அப்படி வரலாற்று சுருக்கம். தென்னாப்பிரிக்காவில் காந்தி சிறைப்பட்டிருக்க நேரத்தில் அங்கேருந்து சிறு வயதாக தான் இருந்தாலும் கூட தில்லையாடி அண்ணாவுடைய அந்த தியாகத்தின் அடிப்படையில் தான் தமிழ் கற்றுக்கிட்டாங்க, அங்கே இருந்தாங்க. இப்போ நாகப்பன் இவங்களும் வந்து அங்கே இருக்கிற சுதந்திரத்துக்காக பாடுபட்டவங்க, இந்திய அரசுக்காக வெளிநாட்டில் பாடுபட்டவங்க. நாராயணசாமி ஒரு தியாகி சங்கரலிங்கனார் நம்முடைய தமிழ்நாடுங்கிற பெயர் சூட்டுவதற்காக 28 உண்ணாவிரதம் இருந்து முதன் முதலாக இருந்தாங்க. இதன் பிறகு தான் தமிழக சட்டமன்றம் வந்து அண்ணா தலைமையில் தமிழ்நாடுங்கிற பெயர் சூட்டுச்சு. இவர் தாளமுத்து நடராசன் ஐயா, அதாவது நடராசன் தாளமுத்து, இவர் தான் முதல் கள போராளி. ஒரு 15 அவர் 12 3 2 மாதம் பிறகு.
ம். ம்.
ஆனால் அதனோட நடைமுறையில் வந்து இவங்க ரெண்டு பேருமே ஒரே பேராக தெரியும்.
ம்.
இந்திய மூவருடைய உதவிக்காக செங்கோடி அவர்கள் உட்பட இவங்கெல்லாம் அவங்களுக்கு உதவியாக இருந்தாங்க. எப்படி மாமன்னர்கள் இருந்தார்களோ அது மாதிரி இரண்டாம் சங்கிலிவர்மன், இவர் பண்டாரவன்னி, இவர் தான் புகழ்பெற்று, அதாவது இவர்கள் எல்லாருமே ஒரு பெரு வரலாறுக்குரியவர்கள். இவங்களுடைய இதில் வந்து எல்லாரும் சொல்லி இருப்பாங்க. அவங்க ஒரு மன்னருடைய அந்த வரலாறு கேட்டு தான் குழந்தையாக இருக்கிறப்ப தலைவர் பிரபாகரனுக்கு வந்து அம்மா வந்து அந்த கதையை சொல்லுவாங்க, எல்லாருடைய வரலாறு. அது நவீன எல்லாளனாக நம் தலைவர் தோன்றின வரலாற்றுக்குரிய செய்தியை இவர் தான் முதன் முதலாக பொன் சிவகுமார் ஈழத்துடைய ஆரம்பகட்ட 74லேயே படையெடுக்கணும். தொடக்கம் ஏன்னா மூத்தவங்க, தலைவருக்கு மூத்தவங்க. இவர் வந்து தன்னுடைய கடைசி ஆசையை சொல்லுகிற பொழுது, என் தமிழை என் கண்களை வந்து யாரையும் ஒருத்தருக்கு எடுத்து வைங்க, அந்த கண்களால் நான் தமிழீழத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டவர் ஜெகனும் குட்டியும் 3 பேர் நினைக்கிறேன். அதனால தான் இவர்கள் மூவருடைய கண்களும் வந்து புட்ஸ்களால் மிதிக்கப்பட்டு நசுக்கி கொல்லப்பட்டாங்க. கண்கள் வந்து புட்ஸ்கள் நோண்டி எடுத்துங்க, கண்ணை நோண்டி எடுத்து இது கல் சிற்பமாக வெளியில் இருக்குது. தமிழீழத்தை பார்க்கணும் இந்த கண் மற்ற உருவத்தின் சார்பில் அப்படின்னு சொன்னதை அவங்க வந்து அவமானப்படுத்துகிறான். அந்த காட்சி வச்சு வெளியில் கல்வெட்டாக இருக்குது. இவருடைய போர்க்களத்தில் தொடர்ந்து இவங்கெல்லாம் பெரிய அடி பால்ராஜன் அவர் வந்து அதாவது பாக்ஸின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதாவது மெல்ல மெல்ல தகர்ப்பு கட்டை கட்டி அடிப்பது போல் சொல்லுவாங்க. அந்த போர் முறையில் வந்து வல்லவர்கள். இவரை பற்றி வரலாறுலாம் வந்து அமெரிக்க பெண்டகனில் வந்து பாடத்திட்டமாக இருக்கிறது கூட சொல்லுவாங்க. ஆணையரவு அப்படிங்கிற வெற்றி சமர் தான் மிகப்பெரிய களமாக இருக்குது. ஆணையரவுங்கிற பகுதியில் இப்போ பற்ற இடத்துல இருக்கிற மாதிரி கட்டடங்களோ எதுவுமே இருக்காது, வெறும் மரங்கள் கூட தூரம் தூரமாக இருக்கும். ஒரு நீண்ட நீண்ட தூரம் பாலைவனமாக இருக்கிற பகுதியாக இருக்கும். அந்த பகுதியில் வந்து வெற்றி பெறதுக்கெல்லாம் காரணமாக இருந்தாங்க மூத்த தலைவர்கள். இவருடைய பெரிய அரசியல் ராஜதந்திரி, ஈழத்துடைய முதன்மை பிதாமகர்களில் ஒன்று ஐயா நடேசன். இவர் தான் வெள்ளக்கொடியோடு போகும் பொழுது அங்கே வந்து இவரும் ஒரு துணைவியார் இவங்கெல்லாம் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. நடேசன் முதல் கரும்புலிங்க மில்லர், இவங்க அங்கேயே தண்ணி. இந்த இதெல்லாம் இராணுவ வண்டியில் போய் ஆயுதங்கள் எடுத்துகிட்டு போய் சிங்களத்துடைய நிலையில் மோதினார் மில்லர். இவங்க கடலுக்குள்ளேயே வந்து கரும்புலி போர், அதாவது போர் கப்பலை தற்கொலை தாக்குதல் நடத்தி தனி ஒரு பெண் பாருங்க, 45 அடி ஆழ கடற்பரப்பில் 6300 மெட்ரிக் டன் எடை கொண்ட அதிசக்த ராடார் கொண்ட அந்த கப்பலை இவங்க வந்து அழிச்சாங்க அங்கேயே. இது தமிழீழத்தினுடைய வரலாற்று செய்தி.
அந்த பக்கம் இருக்குது.
ஆமாம், அந்த ஆண்டு தமிழ்நாட்டுக்கான வரலாற்று செய்தி. இது தமிழீழத்துக்கு உண்டான வரலாறு. ஏன்னா நமக்கு வந்து அவங்க பொதுவாக எப்பயும் ஏதோ தமிழ் மக்கள் வாழ்கிறாங்க, இங்கிருந்து போனாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி கூட கொஞ்சம் பேசப்படுறதை கவனிச்சிருப்பீங்க. ஆனால் அவர்கள்லாம் மலையக தமிழர்களாக இருக்கிறாங்க. கொழும்பை சுற்றி இருக்கிற தேயிலை தோட்டத்தில் இருக்கிறவங்க தான் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு 100-105 ஆண்டுகளில் புலம்பெயர்ந்து போனவங்க. ஆனால் குமரி கண்டம் எப்படி தோன்றுச்சோ அந்த காலத்திலேருந்து வரலாற்று குறிப்புகள் அங்கே வாழ்றவங்க. அந்த இலங்கைக்கு பேரே வந்து அது இளங்குதல், அதாவது ஈழம்ங்கிற சொல்லு தான் இலங்கைங்கிற சொல்லாக மாறுது அப்படின்லாம் ஒரு வரலாற்று செய்தி இருக்குது. அதனுடைய தொகுப்பு ஐரோப்பிய காலம், நம்முடைய முதல் காலம்.
ம்.
இதில் வந்து அவங்களுடைய எல்லாளனுடைய ஒரு ராஜராஜ சோழன் வந்து அங்கே போகும்போது மும்முடி சோழ மன்னர்னு ஒரு பேர் உண்டுங்க. மும்முடி சோழ மன்னர். அதை வந்து ஈழம் வந்து மும்முடி சோழ மன்னரில் ஒன்றா இருந்துச்சு.
ம்.
புலிக்கொடி இப்போ இங்கே எப்படி சோழர்கள் இருந்தாங்களோ அதே மாதிரி சோழர்கள் அங்கே புலிக்கொடி. ராஜராஜ சோழன் வந்து சோழர்கள் புலிக்கொடி தான் இருந்தாங்க. இப்போ நவீன ராஜராஜ சோழனா ஐயா வந்து புலிக்கொடி தாங்கி தான் படை நடத்தினார் தலைவர் பிரபாகரன்.
ரைட்.
அதனுடைய வரலாறு சொல்கிறோம்.
ஆமா.
இங்கே மேலே இருக்கிறவர் வந்து அவர் முதன் முதலாக 28 முறை உண்ணாவிரதம் இருந்திருக்காரு.
ம். ம்.
அதுக்காக காந்தி இந்தியாவில் 28 முறை உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. ஆனால் நம்முடைய திலீபன் வந்து ஒரே ஒரு முறை தான் உண்ணாவிரதம், சாகு வரை உண்ணாவிரதம் இருந்தார். 5 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி இந்திய இராணுவ படை வந்து அது திரும்ப பெறணும், தமிழீழத்தை அங்கீகரிக்கணும் அப்படின்னு அரசியல் கோரிக்கை வலியுறுத்தி 28 நாள் உண்ணாவிரதம் இருந்தாருங்க. 14 நாள் நினைக்கிறேங்க. 14. இவங்க பார்த்தீங்கன்னா சர்வதேச கடலில் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அது ஐயா எப்போ வந்தாருன்னா, ஐரோப்பில் அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு கருத்தரத்துக்கு வராங்க. சர்வதேச எல்லைக்கு வந்து ஈழத்தில் வந்து தலைவர் சந்திக்கிற திட்டங்கள் இது முன்கூட்டியே இவர்கள் தெரிஞ்சு இந்திய அரசு வந்து சர்வதேச எல்லைக்கு வலுக்கட்டாயமாக இந்திய எல்லைக்குள்ளே இழுத்துக்கிட்டு வந்து அவர் வந்து கடலில் அவர் கைப்பற்றுன்னு நினைக்கிறாங்க. அவர் இராணுவத்தில் சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக அவர் வந்து நம்ம கைது கொடுக்குற நோக்கமாக இருக்காங்கன்னு சொல்லி அவர் கப்பலை வந்து மூழ்கடிச்சுக்கிட்டார். இவங்களும் சொல்கிறாங்க, அவங்களும் மூழ்கடிக்கிறாங்க. ஆனால் அதில் ஒரு முக்கியமாக வந்து இவங்க வந்த கப்பல் இருக்கிற தளபதி இருப்பாங்க இல்லையா, மாலுமிகள், இவர்கள் எல்லாத்தையும் தனி ஒரு படம் கொடுத்து வெளியே போக சொல்கிறாரு. நாங்கள் ஈழத்தில் நாங்கள் வேற நாடெல்லாம் எங்களை அழைச்சிட்டு வந்ததுக்காக நீங்கள் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள கரை சேர்த்துக்கிறாங்க. அது அயல்நாட்டு கப்பல். அது அவங்க ஒரு வரலாறு. இது ஒரு வலுக்கட்டாயமாக இந்திய இராணுவத்தால் வந்து கொல்லப்படுவதற்கு காரணம் இல்லை.
ஆ.
தமிழீழ விடுதலை புலிகளுடைய அனைத்து கட்டமைப்பை முதல் முதலாக கண்டுபிடிப்பார்.
ஈழம் திருந்துகள்வழியில் வங்கக்கடலில் இந்திய கடற்படையால் முற்றுகையிடப்பட்ட வேளையில் 9 தோட்டம் தம் வாகனத்தால் தாமே இறந்து கொண்டார். ஏன்னா இதில் வந்து அவங்களை வந்து காப்பாற்றிட்டார். அவர் சொல்லிட்டார், இது வந்து நீங்கள் உங்களோட வரணும்னாங்க, வேணான்ட்டார். இவர் வந்து புலேந்திரன் குமரப்பா, இவங்க 2 பேர் வந்து முக்கிய தளபதிங்க. இவங்க வந்து இலங்கை இந்திய ராணுவம் அங்கே இருக்கும் பொழுது இவர்களை வெளியில் கொழும்புக்கு கூட்டு போகிறதுன்னு வந்து அது அந்த இதை வந்து புலிகள் விரும்பலை. ஆகவே என்ன பண்ணிடுறாங்க, வீரச்சாவு நஞ்சு இருந்துடுறாங்க. அந்த கருத்துக்கள் போகக்கூடாதுன்றதுக்காக வந்து இந்த சாவுக்கு பிறகு தான் மறு சண்டை வருதுங்க. இந்திய இராணுவத்துக்கும் புலிகளுக்குமான சண்டைங்கிறது அங்கிருந்து தான் திரும்ப துவங்குது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், தமிழ்ச்செல்வன், பிரிகேடியர் தமிழ்ச்செல்வன் வந்து எல்லா நாளும் பேசப்படும் தலைவர் போல் கூடுதலாக தலைவருக்கு பக்கபலமாக இருந்தவங்க. இவங்களும் வந்து இந்திய ரேடாரால் காட்டி கொடுக்கப்பட்டு தான் கொல்லப்பட்டாங்க. வழக்கத்துக்கு மாற சில முன்னெடுப்புகளை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல இந்திய ரேடார் கண்டுபிடிச்சதுனால தான் இவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவங்க பொன்னம்மா, ஜானி, இவங்கெல்லாம் வந்து முதல்ல 88லிங்க. அது பழைய அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜானின்னு கூட சில பேர் தமிழ்நாட்டில் பேர் இருக்கும். அந்த பெயர் பூரா இவருடைய நினைவர் தான். அதே போல் இவங்க பிரிகேடியர் சொர்ணமும் வந்து ஒரு அற்புதமான ஒரு பெரிய போராளிங்க. நடேசன் பார்த்துருப்பீங்க. அந்த முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு முன்னதாக சர்வதேச அளவில் சில தொடர்புகள் காரணமாக அதாவது இவர்கள் வந்து சரணடைந்தால் காப்பாற்றப்படுவாங்க வெள்ளை புலிகள் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை, அதை நம்ப வைக்கப்பட்டு அவர்கள் வெள்ளைப்பொடி ஏந்தி வருகிற பொழுது, ஏன்னா அங்கே வந்து ஒரு 3.5 லட்சம் மக்கள், ஒரு ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய ஒரு நிலப்பரப்பில் ஒரு 4 லட்சம் மக்களுக்கு மேலே குழுமி இருக்காங்க. யாருக்கும் மருந்து இல்லை, எல்லாம் அத்தனை விமானம் அப்படியே வீசுதான் பள்ளிகளை இப்போ நம்ம பட்டாசு அடிக்கிறது போல் அதாவது கை காலில் அறுக்கப்படுறவங்களாம் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கத்தி இல்லை, கொடுவாலை வெட்டி அது மேலே கட்டியிருக்காங்க. அப்போ மருந்தோடு மக்கள் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இப்போ வெள்ளைப்பொடி ஏற்றிட்டு போனாங்க. ஆனால் அதை நைவஞ்சகமாக வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. கொடியோடு வந்தும் அவர் புலித்தேவனும் இது வந்து சர்வதேச போர்க்குற்ற வகையில் இது ஒன்று இருக்குது. பாதி பேரும் கூட்ட பின்புறம் அந்த மையம் அவங்கள கேட்டல ராஜராஜ
பக்கத்துல பக்கத்துல கொண்டாந்து காட்டி எடுத்துக்க.
நம்ம முன்கூட்டியே நம்ம வந்து திட்டம் பண்ணோம்னா.
உள்ள உள்ள வாங்க, இங்கே வாங்க.
முன்னாடி வந்து உள்ள வந்து.
2009ல் உலகம் பார்த்திராத ஒரு பேரழிவு உருவாக்கப்பட்டது ஈழத்தில். 28 நாடுகள் படைபலம் கொடுத்து, ஆயுத பலம் கொடுத்து, போதாக்குறைக்கு இந்தியாவினுடைய ரேடார்கள் புலிகளுடைய நிலைகளை கண்டறிந்து கொடுத்து அங்கே ஒரு பெரிய இன அழிவு பொழிப்பு. ஏறத்தாழ 1.75 லட்சம் மக்கள், 3.5 லட்சம் பேர் இருந்தாங்க. அந்த மக்களில் தள்ள தள்ள நிறைய குண்டுகள் வீசினால கிளைடர் பாம்புங்கிற கொத்து குண்டுங்க, அந்த கொத்து குண்டு விழுந்துச்சுன்னா கிலோமீட்டர் கணக்கில் வந்து குண்டுகள் சேதம் விடும். ஒரு சின்ன கடுகு மாதிரி இருக்கிற ஒரு பொறி கூட உடலில் பட்டால் போதுங்க, இது பூரா அப்படியே எரிஞ்சிடும். உள்ள அந்த வெப்பம் போய் ஆளை வீழ்த்தும். ஒரு பொருட்டு போட்டால் போதும். அப்படி 1.75 லட்சம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. அந்த படுகொலையை மறைப்பதற்காக பல்வேறு இன வேலைகளை, அதாவது இழந்த வரலாறை நாம் நினைத்து கொண்டே இருக்கணும். இனி ஒரு முறை இப்படி ஒரு இழப்பை நாம் சந்திச்சிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு அவாவில் நம்முடைய தலைவர் நெடுமாறன் அவருடைய பெரும் முயற்சியில் உலகத்தமிழ் பேரமைப்பு இந்த முள்ளிவாய்க்கால் முற்றத்தை நிறுவியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள வந்து அந்த குடுவைகள் இருக்கு இல்லையா, ஒரு குடுவையில் மணல் இருக்கு. இந்த மணல் தான் வந்துட்டு கணுங்க ஐயா. அந்த குடுவையில்
ம்.
உள்ள ஒரு குடுவையில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மணல் தான் வந்து முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் முள்ளிவாய்க்கால் 1.75 மக்கள் லட்சத்தோட மக்களுடைய ரத்தம் தோய்ந்த மண்ணுங்க.
ம்.
இன்னொரு குடுவையில் இருக்கும். அந்த குடுவை வந்து நம்முடைய தலைவர் தமிழீழ தேசிய தலைவருடைய அம்மா, நம் தாய் அன்னை பார்வதியினுடைய அந்த சாம்பலுங்க. அது வீர வணக்கத்துக்கு வைக்கப்பட்டிருக்கு.
ஆ.
ஏன் வீர வணக்கத்துக்கு வைக்கப்பட்டிருக்குன்னா, அது தலைவரை ஈன்றெடுத்த ஒரு காரணத்துக்காக சிங்கள இராணுவம் வந்து அந்த சிதையின் மீது அநாத நாய்களை போட்டு எரிச்சான்.
ம். அதான் அதான்.
அந்த சடலத்தை அவமானப்படுத்துகிறான்.
ஓ!
ஆனால் நமக்கு வந்து ஒரு பெரும் போர் தளபதி வாராதுவத்த மாமணியாக இருக்கிற தலைவர் பிரபாகரனுடைய அம்மாவை ஈன்ற தாய் அவங்க,
ம். ம்.
அவங்களுடைய ரத்தம் தோய்ந்த அந்த மண்.
ம்.
அவர் பேசுவார். நம்முடைய புறநானூறு பாடல் ஒரு பாடலில் போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்த ஒரு மகன் குறித்து செய்தி சொல்ல வந்த ஒரு வீரன், உன் மகன் வந்து முதுகில் காயம் பட்டு இருந்திருக்கிறான் அப்படின்னு சொல்கிற போது, ஒருவேளை அவன் முதுகில் காயம் பட்டிருந்தா அவனுக்கு பால் கொடுத்த அந்த மார்பை திருகி எறிவேன் அப்படின்னு சொல்லி அவங்க போய் பார்த்த போனாங்க. தாய் போனாங்க. அங்கே போய் பார்க்கும் பொழுது பையன் நெஞ்சில் புண்பட்டுதான் இறந்துருக்கிறான். அப்போ தான் சொன்னாங்க, நான் பால் கொடுத்த அந்த வேற மரபு அப்படி இல்லை, தம்பி நெஞ்சில் புண்பட்டு இருந்திருக்கான் பாருங்க.
அங்கே மேலே இருக்கிற வீரர்கள் எல்லாருமே நெஞ்சில் தான் வந்து வேல் தாங்கி இருக்கிறாங்க. இங்கே வந்து காட்சி சொல்ல வராங்க. அம்மா அது பார்க்குறாங்க, நேரில் போய் பார்க்குற காலத்தில் அவர் வந்து வீரமரணம் வந்து நெஞ்சில் தான் தாங்கி இருக்கார். அந்த பலத்தை கூட அவங்க அப்பா காலத்துக்கு போகிறாங்க. இந்த அம்மாவுடைய அப்பா, பையனுடைய ஆண் அப்பா, அவங்க இறந்துறாரு. அப்போ குடும்பத்தில் இன்னொரு ஒரு ஆம்பளை இருக்கான், சின்ன பையன். ஆனால் என் பையன் போவான்னு சொல்லி அவங்க அனுப்பின ஒரு மரபு. அப்படி நீண்ட நெடிய போர் மரபுல தான் கடைசியாகவும் நம்ம வந்து தலைவர் பிரபாகரனும் தன் மூத்த மகன் சார்லஸை களத்து கொடுத்தார். குடும்பத்துக்கு ஒருவரை கொடுன்னு கேட்டார். அதுபோல் தன் குடும்பத்தில் அவர் வந்து 4 பேரையும் இழந்திருக்கிறார். 2009 ஒரு இறுக்கமான சூழல் தமிழ்நாட்டில் நிலவுது. ஈழம் குறித்த எல்லா விதமான புரிதலையும் அரசியல் மாச்சரியங்கள்னால எல்லாம் பிளவுபட்டு கிடந்தோம். அவ்வளோ மயான அமைதியாக இருக்கிற தமிழ்நாட்டுடைய உறக்கத்தை கலைத்த ஒரு வீர மரணம் நம்முடைய தோழர் முத்துக்குமார். அவர் வெறுமனே வந்து சாஸ்திரி பவனில், சென்னையில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவனுடைய வாசலில் தன்னுடைய துண்டறிக்கையில் ஒரு ஆவணமாக வீசுறார். ஏன் தமிழ் ஈழத்தை நாம் ஆதரிக்கணும், நாம் எவ்வளோ வரலாற்றுக்குரிய சொந்தங்கள், இல்லை ஏன் ஈழத்தை ஒன்று அமைந்தே தீர்ந்த வரலாற்று கடமை இருக்கலாம் சொல்லி அவங்க இந்த உறக்கத்தை கலைத்தவர். இந்த மரணத்தை பிறகு இவ்வளோ படித்த ஒரு பெரும் பட்டதாரி, ஒரு எழுத்தாளர், அவ்வளோ பெரிய எழுத்தாளர், உள்ள படிப்பறிவு மிக்கவன், அது தன்னுடைய உடலை வந்து கூராய்வு செய்யக்கூடிய மருத்துவருக்கு நன்றி சொல்ல போகிறார். என் உடலுக்கு காவல் வரக்கூடிய ஏட்டையா சொல்றார், ஏட்டையா உங்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். முன்னாடி ஆவணத்தில், நான் இறக்கிறதுக்கு முன்னாடி எழுதின ஆவணத்தில், நாளை என்னுடைய உடலை பாதுகாக்கக்கூடிய, என்னுடைய உடல் காவலாக இருக்கக்கூடிய ஏட்டையா உங்களுக்கு என்னுடைய நன்றி. காரணம், ஒரு தூய தமிழ் சொல்லை நீங்கள் வந்து தொடர்ந்து அதை பராமரித்துட்டு வரீங்க அந்த தமிழ் சொல்லை, அதற்காக உங்களுக்கு ஒரு நன்றி. ஏன்னா எழுதுறாங்க எழுத்துக்களை முதல் தகவல் வரைக்கும் தமிழ் எழுதுவாங்க பாருங்களேன், அந்த தமிழுக்கெல்லாம் அடிமைங்கிறார். அப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரையும் சொல்கிறாரு. இந்த மருத்துவர் சொல்கிறாரு, நீங்கள் எல்லாம் வந்து கொஞ்சமாவது தமிழ் பேசுங்க, இன உணர்வோடு வாழுங்க, எவ்வளோ வாழ்க்கை முடியுங்க. அப்போ இந்த மரணம் சாதாரண படிப்பு எளிய எந்த படிப்பு இல்லாதவர், நம்ம தலைவருடைய நம்ம தொண்டர், நம்முடைய தமிழர் தேசிய இயக்கத்துடைய தொண்டருங்க அவர் இறக்குறாரு. இப்படி ஒவ்வொருத்தர் இருக்கிறாங்க, நிறைய புலவர் பெருமக்கள் உள்பட நிறைய பேருங்க.
இப்படி ஏறத்தாழ மொத்தம் 13 பேர் இறந்துருக்கிறாங்க. அந்த ஒரு ஆண்டுக்குள்ள ஒரு 3 மாதத்தில் தமிழ்நாட்டினுடைய அந்த இறுக்கத்தை முழுமையாக உடைத்தாங்க. அப்போ தான் கட்சி பேதமற்று எல்லா அரசியல் கட்சி கொடிகளும் கூட அங்கே வெட்டி வீழ்த்தப்பட்டது சென்னை மாநகரத்தில். இனி வந்து அதுக்கு அரசியலே கிடையாது. ஆனால் வழக்கம் போல் நம்ம திரும்ப கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டோம். அது காலம் நமக்கு புண்களை ஆற்றிடுது இல்லையா? அப்படியான நிலையில் இந்த வரலாறு எப்படி புரியுதுன்னா, ஐயா வந்து ஒரு கல்லுலேயே நெருப்பு ஜுவாலைகள் இருக்கிறத உருவாக்கி இருக்கிறாங்க. இது ஒரு புறம். இங்கே இருக்கிற தமிழ் தாய் கண்ணீர் வடிக்கிறாங்க. இனத்தினுடைய இழிவு, இனம் வந்து
அந்த பக்கம் போயிடலாம்.
தமிழுடைய போர் மரபுக்கு சான்று வீராண்மை, அதாவது தமிழ் வீரத்துக்கு சான்றா பாருங்க. வேலை தாங்கி இருக்கிற அதே நேரத்தில் இன்னொரு வேலை எடுத்து சண்டைக்கு போறாரு. இதெல்லாம் இதில் நம்முடைய புறநானூற்று பாடலில் வர்ற வரலாற்று ஆதாரங்கள். இந்த ஆதாரம் திரும்ப நமக்கு திரும்புது. இது போனுடைய தான் நம்முடைய நவீன கரங்க ஆயுதங்களை வந்து தாங்கி சண்டை போட்ட வரலாறுங்க. இது சிலப்பதிகாரத்தில் மதுரையை வந்து எரிக்கிற, சிலப்பதிகாரத்தில் மதுரையை எதிரி எரிக்கிற காட்சின்னு ஒரு இடத்துல கூட கண்ணகி அவர்கள் வந்து சொல்லுகிற செய்தி, ஆதரவற்றோர், பசுக்கள், குழந்தைகள் இவர்களை விட்டு மீதம் இருக்கிற இடத்துல பற்றி எரிக்க அப்படின்னு தீக்கு கட்டளையிடுறாங்க கண்ணகி. அவ்வளோ பெரிய மரபு. நாம் மனிதாபிமானம், ஆதரவற்ற மக்கள், குழந்தைகள், பசுக்கள் இவர்களால் நீங்கி மீதம்.